மூடிக்கொண்டு குருட்டுத்தனமாக நம்பிக்கொண்டிருப்போம். இது வேலை, ஆன்மீகம், இல்லறம், சமூகம் என பலவற்றில் பல வகைகளில் பொருந்தும். அதில் ஒன்றுதான் ஆணுறையும் கூட. பொதுவாகவே தாம்பத்தியம் மற்றும் அது சார்ந்தவை மேல் நமக்கு எழும் சந்தேகங்களை உரிய மருத்துவரிடம் சென்று விளக்கம் கேட்டு அறிந்து கொள்வதில்லை. நட்பு வட்டாரத்தில் இதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிந்தவர் என்ற நபரிடம் மட்டும்தான் நாம் கேட்போம். ஆனால் அவர் கூறுவது உண்மையா பொய்யா என்று கூட அறியாமல் தலையாட்டிவிட்டு வந்து விடுவோம். அப்படி ஆணுறை விஷயத்தில் நாம் மூட நம்பிக்கையாக நினைத்து வரும் சில விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். நம்பர் 1, 18+. ஆணுறை வாங்க வேண்டும் என்றால் அவருக்கு 18 வயதுக்கு மேல் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. பொதுவாக நமது சமூகத்தில் சிறார்கள் இதை வாங்கக்கூடாது என்பதற்காக என்றுதான் கூறுகிறார்கள். ஆணுறை யார் வேண்டுமானாலும் வாங்கலாம் என்பதுதான் உண்மை. இரண்டாவது, மாற்று உடல் உறவு. சிலர் புட்டம், அதாவது பின்பக்கம் வழியாக உடலில் ஈடுபடுவார்கள். அப்படி ஈடுபடும் போது ஆணுறை தேவையில்லை என கூறுவார்கள். இது பொய். ஆணுறை என்பது கருத்தரிப்பதை தடுக்கும் மட்டுமல்ல, வைரஸ், அதாவது எய்ட்ஸ் போன்ற நோய்கள், பாக்டீரியாக்கள் பரவாமல் இருப்பதற்கும் கூட. எனவே ஆணுறை அணிய வேண்டியது அவசியம். மூன்றாவது, ஆணுறை ஒரு பிளாஸ்டிக். ஸோ அதனால அதுக்கு எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஆணுறையிலும் காலாவதி ஆகும். நீங்கள் பழைய ஆணுறையை உபயோகப்படுத்தினால் உங்களுக்கு எரிச்சல், பிறப்புறுப்பில் அரிப்பு போன்றவை உண்டாகும். மேலும் பழைய ஆணுறைகள் எளிதாக கிழிந்துவிடும். அதனால் நீங்கள் வாங்கும்போது எக்ஸ்பைரி டேட்டை செக் பண்ணி வாங்கணும். நான்காவது, சென்சிட்டிவ். ஆணுறை பயன்படுத்தினால் சென்சிட்டிவ் குறைந்துவிடும் என கூறுவார்கள். அப்படி அல்ல. சில ஆணுறைகளில் வடிவமைப்பு உணர்ச்சி எட்டுவதை தாமதப்படுத்துமே தவிர அதை குறைக்காது. ஐந்தாவது, மாத்திரை எடுத்தால் மாத்திரை எடுப்பது தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கருத்தடை மாத்திரை எடுத்துக்கொண்டால் ஆணுறை தேவையில்லை என்பது பொய். கருத்தடை மாத்திரை கருத்தரிப்பதை தான் தடுக்குமே தவிர பால்வினை நோய்களை தடுக்காது. எனவே ஆணுறை பயன்படுத்த வேண்டியது அவசியம். ஆறாவது, சிலர் 2 ஆணுறையை பயன்படுத்தினால் நல்லது என்று கூறுவார்கள். ஆனால் உண்மையில் ஒன்றுடன் ஒன்று உராயும் போது எளிதாக கிளியதான் வாய்ப்புகள் உண்டு. மேலும் இது அசௌகரியமான உணர்வையும் அளிக்கும். எனவே ஒன்றை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏழாவது, நாம் துணை நல்லவர், அவருடன் உறவில் ஈடுபட்டால் ஆணுறை எதற்கு என்றெல்லாம் உங்களுக்கு தோணலாம். ஆனால் உங்கள் துணைக்கே சில நோய் தொற்றுகள், வைரஸ் தாக்குதல், பாக்டீரியாக்கள், பால்வினை நோய்கள் இருப்பது அவர்களுக்கே தெரியாமல் கூட போய்விடலாம். அதன் மூலம் உங்களுக்கும் வரதுக்கு வாய்ப்புண்டு. இதனால் யாருடன் உறவு வைத்தாலும், நீங்கள் துணையாக இருந்தாலும் தெரிந்தவராக இருந்தாலும் சரி, ஆணுறை பயன்படுத்துவது நல்லது. இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.